ஃபஸ்ட்டு video ஓப்பனிங்கே பயங்கரமாக தண்ணி வந்துட்டுருக்கு, அப்படி தானே? ஜில்லு ஜில்லுன்னு அந்த தண்ணியை பார்க்கும்போதே நமக்கெல்லாம் ஒரு அட்ராக்ஷன் இருக்குது. அந்த தண்ணியை பார்த்தோன்னா சிலவங்களுக்கெல்லாம் அந்த தண்ணிக்குள்ளே அப்படியே குதிச்சு குளிக்கணும் அப்படின்னு எல்லாம் நமக்கு தோணும் தானே. சரி, இன்றைக்கி Kanyakumari யில் இருக்கக்கூடிய ஒரு hidden fall பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் எல்லாருக்கும் ரொம்ப, இப்போ Kanyakumari அப்படின்னு சொன்னாலே திற்பரப்பு அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச ரொம்ப ஃபெமிலியரான ஒரு Water ஃபாலாக இருக்கும். அதை தாண்டியும் இன்னும் நிறைய Water falls இருக்குது. அதில் ஒரு fall தான் இது. இந்த இடத்தோட பெயர் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இதோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா கரும்பாறை Water falls அப்படின்னு சொல்லுவோம். இது Kanyakumari யில், அதாவது யாரும் எதிர்பார்க்காத ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். எக்ஸாக்ட் லொக்கேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நாகர்கோவிலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். இதே இது Kanyakumari யிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ராக்சிமேட்லி ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்து வரும். இது இது நாகர்கோவிலேருந்து போகும்போது, அதாவது தடிக்காரங்கோணம் அப்படின்னு சொல்லி ஒரு மெயின் ஸ்டாப், அங்கே இருந்து பார்த்தீங்க அப்படின்னா கீரிப்பாறை, அப்படி கீரிப்பாறை ரொம்ப ஃபேமஸான ஒரு பிளேஸ். அந்த இடத்துக்கு போகிற வழியில் பால்குளம் அப்படிங்கிற வில்லேஜில் தான் என்ன இருக்குது அப்படின்னா நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய மெயின் ஹீரோ இருக்கிறாங்க. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக நேச்சர் சூழ்ந்து பச்சை பச்சை பச்சைன்னு இருக்கும். அது குளிக்கிற தண்ணியெல்லாம் நல்ல கூலாட்டு கிளியர் காட்டாட்டு உள்ளே இருக்கக்கூடிய பாறையெல்லாம் பாருங்க, வீடியோலேயே நமக்கு அந்த கிளியராக வந்து தெரியுது. இதோட மெயின் என்ட்ரன்ஸ் வந்து வேறு இடம் தான். அதே போல் இங்கே போகிறதுக்கு நான் நல்ல மழை டைம் அப்படின்னா மழை டைம் நிறைய தண்ணி வருது அப்படின்னா உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது ஃபாரஸ்ட் ஏரியா கூட சேர்ந்து தான் வரும். ஸோ அதனால் நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா இந்த மழை டைம் ரொம்ப மழை பெய்யுது அப்படின்னா தண்ணி அதிகமாக வரும். ஸோ அப்புறம் அந்த காரணத்தினால என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். அதாவது நல்லா ட்ரெக்கிங் போகிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டான பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த நல்லா ட்ரெக்கிங் பிடிக்கிறவங்க, அடிக்கடி ட்ரெக்கிங் போகணுன்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பர்ஃபெக்டான சாய்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த இடத்துல வந்து போகும்போது டவர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ வந்து ஃபோன் யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா அங்கே டவர் வந்து இல்லவே இல்லை. ஸோ அது ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும். அதே போல் இந்த பிளேஸ்க்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான சாப்பாடும் சரி, Water ஃபெசிலிட்டியும் சரி நம்மளே ஓனாக ப்ரொவைட் பண்ணிட்டு தான் போகணும். ஏன் அப்படின்னா தடிக்காரங்கோணத்துக்கு பிறகு நமக்கு ஒரு தண்ணி கிடைக்கிறதோ இல்லை சாப்பாடு கிடைக்கிறதோ ரொம்ப ரேர். தடிக்காரங்கோணம் தான் இந்த கடை, அப்புறம் சாப்பிட்றதுக்கு உண்டான கடையோ ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்கு உண்டான கடையோ எல்லாம் இருக்குது. தடிக்காரங்கோணம் தாண்டி உள்ளே போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா திங்ஸ் வாங்குறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் வந்து ரொம்ப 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 குறவு, ரொம்ப ரேராகவே இருக்குது. ஸோ நமக்குள்ள ஃபுட் நம்ம தான் கொண்டு போய்க்கிடணும். இது பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு tourist பிளேஸும் இருக்குது, ரொம்ப ஃபேமஸான ஒன்று, காளிகேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பற்றின ஃபுல் video இனி அடுத்து வரக்கூடிய வீடியோஸில் நான் கொடுக்குறேன். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக போகும்போதெல்லாம் பக்க பச்சை பச்சைன்னு இருக்கும். பின்ன ஃபுல் காடு தான். ரெண்டு சைடும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் மரமாக தான் இருக்கும். ரொம்ப ஆள் நடமாட்டங்கள் இருக்காது. பின்ன யாரும் ஆட்களே இருக்க மாட்டாங்க. அட்ரஸ் கேட்குறதுக்கு கூட ஆட்கள் வந்து ரொம்ப ரேராக தான் இருப்பாங்க. பின்ன ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து இருப்பாங்க. டவரும் கிடைக்காது. டவர் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். அங்கே இருக்கிறவங்க கிட்ட பிஎஸ்என்எல் சிம் வச்சு தான், அதுவும் ரொம்ப ஏதாவது ஒரு ரொம்ப ரேரான ஒரு பிளேஸில் மட்டும் தான் நமக்கு வந்து டவர் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த video பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.